சக்கம்பட்டி முத்துமாரியம்மன் கோவிலில் சுவாமிக்கு படைக்கப்பட்ட சுவாமி சேலைகள் ஏலம் பதினொன்றாம் தேதி பகல் பதினோரு மணி அளவில் அறநிலைத்துறை சார்பில் விடப்பட்ட ஏலத்தில் நாலரை லட்சம் ரூபாய்க்கு பக்தர்கள் போட்டி போட்டுக்கொண்டு ஏலம் எடுத்தனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே ஜக்கம்பட்டியில் பிரசித்தி பெற்ற முத்து மாரியம்மன் கோவில் உள்ளது. அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள பழமை வாய்ந்த இந்த கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை திருவிழா மற்றும் ஏனைய திருவிழா காலங்களில் பக்தர்கள் அம்மனுக்கு நேர்த்திக்கடனாக சுவாமிக்கு படைக்கப்படும் சேலைகள் ஏலம் விடுவது வழக்கம். கடந்த ஆண்டு சுவாமிக்கு படைக்கப்பட்ட சேலைகள் ஜக்கம்பட்டி முத்துமாரியம்மன் கோவில் வளாகத்தில் உள்ள அறநிலைத்துறை அலுவலகத்தில் ஏலம் விடப்பட்டது. மொத்தம் சுவாமிக்கு படைக்கப்பட்ட முன்னூற்றி அறுபது சேலைகள் ஏலம் விட்ட போது ஆண் பெண் பக்தர்கள் போட்டி போட்டுக்கொண்டு ஏலம் எடுத்தனர். ஒவ்வொரு சேலையும் தனித்தனியாக நூறு ரூபாய் முதல் நானூறு ரூபாய் வரை ஏலம் போனது. ஏலம் போன சேலைகளின் மொத்த மதிப்பு நாலரை லட்சம் ரூபாய் அளவிற்கு வந்தது. இந்த ஏல நிகழ்ச்சியில் அறநிலைத்துறை அதிகாரிகள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.